விருச்சக லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. புதிதாக பூர்வீகத்தை உருவாக்கக்கூடிய அமைவு. ஐந்தாம் ஆதிபத்தியம், ஒன்பதாம் ஆதிபத்தியம். இந்த அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் தான் புதிதாக பூர்வீகத்தை உருவாக்கக்கூடிய அமைவு. இந்த அஞ்சாம் இடத்திலே ராகுவோ கேதுவோ அல்லது புதன், ஒன்பதாம் இடத்துல ராகுவோ கேதுவோ அல்லது புதன், இந்த காம்பினேஷன்ல ஜாதகர் ராகு கேது அல்லது புதன் இருக்கு அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துலன்னா வெளியூர் பூர்வீகம் இல்லாத வெளியிடங்கள்ல இருக்கக்கூடிய அமைவு. அதுபோல ஐந்தாம் அதிபதியான குருவும் ஒன்பதாம் அதிபதியான சந்திரனும், இதுல ஏதேனும் ஒரு கிரகம் ஏதேனும் ஒரு கிரகம் ஆறாம் இடத்திலே மறைவது சந்திரன் அல்லது குரு. அதுபோல பன்னெண்டாம் இடத்திலே மறைவது சந்திரன் அல்லது குரு, சந்திரன் அல்லது குரு. விருச்சக லக்னத்தில் இருந்தவரை வேறூர் தூர தேசங்கள்ல குடியேற்றம் பண்ணக்கூடிய அமைவு. அஞ்சாம் இடத்துல ராகு கேது புதன், ஒன்பதாம் இடத்திலே ராகு கேது புதன், அல்லது ஆறாம் இடத்திலே சந்திரனோ குருவோ பன்னெண்டாம் இடத்துல சந்திரனோ குருவோ மறைஞ்சிருக்கும் போது ஜாதகர் பூர்வீகம் இல்லாம வேற இடங்களுக்கு போறார். ஸ்தான வலுவை பொறுத்து அங்க சொந்தமா வீடு வாங்கி செட்டில் ஆகி அடுத்த தலைமுறையை வாழ வைக்கிறார். ஸ்தான பலம் குறைஞ்சிருந்தா அங்க வாடகைக்கு இருந்து அடுத்த தலைமுறை வாடகை வீட்டுக்கு நகர்த்துகிறார்.